இந்த அர்ஜுனனுக்கும் இந்த பாண்டவர்களுக்கும் துரியோதனாதியர்களுக்கும் துரோணாச்சாரியார் வில்வித்தை சொல்லிக் கொடுத்தார். இந்த அர்ஜுனன் கெட்டிக்காரன். வில்வித்தை பயிற்கிற பொழுது, அதான் இந்த பாரதத்துக்கும் ராமாயணத்துக்கும் இவர் என்னதான் இருந்தாலும் அப்பா அப்பா தானே. அவருக்கு ஒரு சின்ன ஆசை, அஸ்வத்தாமனுக்கு கொஞ்சம் கூட பாடம் சொல்லி கொடுக்கணும்ன்றது விருப்பம். அவர் பிள்ளை நூலை நீரோ கோல்சாயம்ன்ற இதுதான் சொன்னார்கள். அது எந்த புத்திசாலிக்கும் அது அந்த இயல்பு இருக்குது பாருங்க. ஒருத்தன் புத்திசாலி ஆயிட்டா சுயநலக்காரன் ஆகிறது இயல்பா வந்துடும். பெரும்பாலும் புத்திசாலிகள் சுயநலக்காரர்களாக தான் இருப்பார்கள், அறம் இல்லாத அறத்தை விளங்காத பட்சத்திலே. அப்போ இவருக்கு என்ன நினைப்போ, தன் பிள்ளை கொஞ்சம் கெட்டிக்காரனா இருக்க வேண்டும் நினைச்சாராம். இதெல்லாம் அங்கங்க சின்ன சின்ன கதையா வச்சிருக்கான் பாருங்க. நான் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். என்ன செய்வாராம், இந்த மாணவர்கள் எல்லாரும் அந்த 101 பேர், இந்த 100 பேர், இந்த 5 பேர், தன் பிள்ளை எல்லாரையும் கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு குடம் கொடுத்து தண்ணி அள்ளி கொண்டு வாங்க அனுப்புவாராம். அப்படி கொடுக்கிற குடத்துல தன் பிள்ளைக்கு மட்டும் என்ன செய்வாராம், கொஞ்சம் வாய் அகலமான குடத்தை கொடுத்து அனுப்புவாராம். கொஞ்சம் வாய் அகலமான குடத்தை கொடுத்து அனுப்புவாராம். அப்ப வாய் அகலமான குடம் என்ன செய்யும், தண்ணியில விட்ட உடனே உடனே சீக்கிரம் நிரம்பிடும். அப்ப அந்த பிள்ளை முன்னுக்கு வந்துருவான். அந்த வந்த டைம்ல ஒரு பாடம் சொல்லி கொடுத்துருவார். எப்பேற்பட்ட துரோகி! அது மனித இயல்பு. தன் பிள்ளை கெட்டிக்காரனா வர வேணும் என்று நினைக்கிறதை எவன் தவிர்ப்பான்? தன் பிள்ளை கெட்டிக்காரனா வர வேணும் என்று நினைக்கிறது ஒரு தந்தையினுடைய மனித இயல்பு. அதை நாம தவிர்க்க முடியாது. அவன் ஞானியா இருந்தாலும் தவிர்க்க முடியாது. அப்ப பெரிய வாசல் கூடத்தை அனுப்பிடுவாராம். இந்த அஸ்வத்தாமனுக்கு இது புரிஞ்சு, இதை ஒன்றும் பேசுறது இல்லை. அஸ்வத்தாமனுக்கு இது புரிஞ்சு சீக்கிரமா தண்ணி அள்ளி கொண்டு வந்துருவானாம். வந்த இடத்துல இவர் ஒரு பாடம் சொல்லி கொடுத்துருவார். இதை பார்த்தான் அர்ஜுனன். அவன் இயல்பான கெட்டிக்காரன், பிறவியிலேயே கெட்டிக்காரன். அவன் பார்த்தான் இதுல ஏதோ விளையாட்டு இருக்கு, இவர் மட்டும் எப்படி வெள்ளன போறாருன்னு பார்த்தான். இவருடைய குடம் பெரிய குடமா இருந்தது. இவன் பயின்ற பயிற்சியினாலே தன்னுடைய அம்பினாலே வர்ணாஸ்திரத்தை வைத்து அவன் எவ்வளவு சீக்கிரம் நிரப்புவானோ அப்படியே அந்த அம்பை வச்சு தண்ணி நிரப்பி இவனும் வேகமா வந்துருவானான். குரு பார்த்தார், இவன் ஒரு கெட்டிக்காரன் தான். இந்த விஷயத்தை இப்ப நான் இதுல சொல்றது என்னன்னா பாருங்க, பெரிய வாய் குடத்துல தண்ணி நிரப்புறதுக்கும் சின்ன வாய் குடத்துல தண்ணி நிரப்புறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம், நேரம் எவ்வளவு வித்தியாசம் வரும். ஒரு கொஞ்சம் வினாடி வந்தது இல்லை, அந்த வினாடிக்குள்ள ஒரு பாடம் சொல்லி கொடுக்கிற ஆற்றலோட ஒரு குரு இருந்திருக்கிறார். அந்த பாடத்தை வாங்குற அளவோட ஒரு மாணவன் இருந்திருக்கிறான். அவனுக்கு தான் படிப்பு, மற்றவனெல்லாம் வேற வேலை பார்க்க வேண்டியதுதான். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது அந்த வினாடி நேரத்துக்குள்ள ஒரு பாடம் சொல்லுகிற ஆற்றல் அந்த குருவுக்கு இருந்திருக்குது, அதை வாங்குற ஆற்றல் அந்த மாணவனுக்கு இருந்திருக்கு. இதை அர்ஜுனன் பார்த்துட்டான், அவன் வந்துட்டான். அவன் தன்னுடைய கெட்டித்தனத்தால தன் குடத்தை நிரப்பி கொண்டு வந்தான். இவர்கிட்ட அந்த குடத்தை வாசலை கொஞ்சம் பெருசாக்கி தண்ணி அள்ளி கொண்டு வந்துட்டான். இவனுக்கும் சொல்லி கொடுத்தான்.
துரியோதனாதியருக்கு கொஞ்சம் கோபம். ஒரு ஆசிரியனுக்கு கெட்டிக்கார மாணவன்ல அன்பு வர்றது தவிர்க்க முடியாது, அப்பாவுக்கு பிள்ளையில அன்பு வர்றது தவிர்க்க முடியாத மாதிரி ஒரு ஆசிரியனுக்கு கெட்டிக்கார மாணவன்ல அன்பு வர்றது தவிர்க்க, இவர் அப்படியே ஏதாவது கொஞ்சம் கூட சலுகை பண்ணியிருப்பார் போல இருக்கு. இது அந்த பிதாமகர் பெரியவர்கள்ட்ட போய் இவங்க சொன்னாங்க, இந்த துரியோதனாதியர் சொன்னார்கள். சொன்னா அவங்க அதை கேட்டுட்டு கூப்பிட்டு விசாரிச்சாங்க. வாத்தியாரை விசாரிக்க வேணும் தானே, இது என்ன நீங்க அவங்களுக்கு ஓர வஞ்சனை பண்றீங்களா, ஒரு குரு துலாக்கோல் போல இருக்க வேணும்னு லக்கணத்தில் சொல்லி இருக்கிறார்களே, நீங்க இப்படி பண்ணலாமா என்று கேட்டோடனே அவர் சொன்னார், நான் அப்படியெல்லாம் பண்ண இல்லை, அவன் இயல்பா படிக்கிறான், அதனால அவனுக்கு படிப்பு வருது, இவங்க கொஞ்சம் அந்த இயல்பாற்றல் இல்லை என்று இவர்கள் சொன்னார்கள். இவர்கள் அதை ஒத்துக்கொள்ள இல்லை. நாங்கள் உங்களுக்கு விளக்கம் பண்றேன் என்று துரோணாச்சாரியார் சொன்னார். ஒரு நாள் காலையில் இதை எல்லா மாணவர்களையும் கூட்டிக் கொண்டு ஆற்றங்கரைக்கு போகிறார் குளிக்கிறதுக்கு. குளிக்க போகிற பொழுது சனிக்கிழமை எண்ணெய் வைத்து குளிக்க வேணும். அப்போ இந்த எண்ணெய் கிண்ணத்தை யாருடையாவது கையில் கொடுக்கணும். அந்த எண்ணெய் கிண்ணத்தை மறந்தவர் போல இந்த குருநாதர் போனார். மறந்தவர் போல குருநாதர் போனார். ஒரு பெரிய ஆலமரம், அந்த மரத்துக்கிட்ட வந்தோடனே மறந்தவர் போல நினைப்பு விட்டு, ஐயோ எண்ணெய் கிண்ணத்தை விட்டு வந்துட்டேனே அர்ச்சனா, நீ போய் எடுத்துட்டு வரியா எண்ணெய் கிண்ணத்தை என்று கேட்டார். அர்ச்சுனன் சொன்னா, எப்போ படித்த கதைகள் மறந்து போச்சு, உங்களை பார்த்தோன்னே ஞாபகம் வருது. அர்ஜுனன் சொன்னான், சரி நான் போய் எடுத்துட்டு வரேன்ட்டு அவன் போயிட்டான். போன உடனே மிச்சம் அவ்வளோ பிள்ளைகளையும் கூட்டின்னு போய் அந்த ஆலமரத்துக்கு கீழே வச்சு, இன்றைக்கு உங்களுக்கு எனக்கு ஒரு மனநிலை வந்துட்டுது, ஒரு வித்தை சொல்லித்தர்றேன் என்றார். என்ன வித்தை என்றால், ஒரு அம்பாலே பல பேரை தொலைக்கிற வித்தை. அந்த காலத்திலே அதுக்கு யந்திரம் மந்திரம் எல்லாம் இருந்தது. அப்போ ஒரு பெரிய ஆலமரம், அந்த ஆலமரத்துக்கு கீழே மணலை தட்டை பண்ணி அந்த யந்திரம் கீறி அதுக்குரிய மந்திரம் சொல்லி இந்த மந்திரத்தை உச்சரித்து அம்பை போட்டால் இந்த ஆலமரத்தில் உள்ள அத்தனை இலையையும் அது துளை செய்யும் என்றார் அவர். துரியோதனனை கூப்பிட்டார். இது பார்த்தாயா, யந்திரத்தை பார்த்தாயா? பார்த்துட்டேன். மந்திரத்தை சொல்ற, இதுல இருக்கிற அட்சரங்களை மந்திரமா சொல்ல வேண்டும், சொல்லிட்டேன். இது ஒவ்வொன்றும் பெரிய விஷயங்கள், சொன்னா திருக்குறள் அடுத்த பிறவியிலும் முடியாது. அப்ப சொன்ன உடனே அம்பை போடுன்றார். இவன் அம்பை போட்டான், அத்தனை இலையிலையும் ஓட்ட போட்டுட்டுது. சரி, இனி நாங்க குளிக்க போகலாம்னு இவர்கள் போயிட்டார்கள். இந்த அர்ஜுனனை அனுப்புற பொழுது சொல்லி அனுப்பியிருந்தார், இந்த எண்ணெய்க்குன்னா அம்மா தருவா, வாங்கி குரு பத்தினி தருவார்கள், வாங்கி கொண்டு வா, அதை நீ அங்க கொண்டு வந்து என் கையில தருவரையுமே கீழே வைக்கக்கூடாது, இது நிபந்தனை. இப்ப அர்ஜுனன் வர்றான். இதுதான் இந்த படிக்கிற மாணவனுக்குரிய லட்சணம் சொல்றோம் பாருங்க. வந்தான், இவர்கள் போய்விட்டார்கள். வந்தா எல்லாருடைய காலடியும் இப்படி பரவலா 100 பேர் நடந்திருந்தா எப்படி இருக்கும் தெரியுமா, பறந்திருக்குது. கொஞ்ச நேரத்துல எல்லாம் ஒரு இடமா போகுது.
இந்த காலடியை பார்த்தான் இவன். அப்ப எங்கேயோ எல்லாரும் ஒரு இடமா போயிருக்கிறார்கள் என்று போனா ஆலமரத்துக்கு கீழே போய் நிக்குது. ஒரு வட்டமா அவ்வளவு பேரும் நெருங்கி நின்ற அடையாளம் காலடையாளத்துல தெரியுது. நிமிந்து பார்த்தான், இலையில எல்லா இலையிலையும் ஓட்டை இருக்கு. இவனுக்கு தெரிஞ்சு போச்சு, குருநாதர் ஏதோ ஒரு வித்தை சொல்லி கொடுத்திருக்கிறார். குனிஞ்சு பார்த்தான், மணல்ல யந்திரம் மந்திரம் எழுதப்பட்டிருந்தது. ஒரு 5 நிமிஷம் கவனிச்சு பார்த்தான். அவனுக்கு யந்திரமும் புரிஞ்சது, மந்திரமும் புரிஞ்சுது. சில பேர் பிளாக் போர்ட் பார்த்தே படிச்சிருவான், சில பேருக்கு வாத்தியார் சொல்லி கொடுத்தாலும் புரியாது. இவர் அழிக்காம போயிட்டார். அந்த யந்திரம் இருந்தது, மந்திரம் இருந்தது, புரிஞ்சுட்டான், மனதுக்குள்ள வச்சுட்டான். இப்ப இதை பயிற்சி பண்ணி பார்க்க வேண்டும். கையிலே எண்ணெய் கிண்ணம், அது கீழே வைக்கப்படாதுன்னு குருநாதர் சொல்லி இருக்கிறார். என்ன பண்ணினான் தெரியுமோ? ஒரு அம்பை எடுத்து இந்த எண்ணெய் கிண்ணத்தை அதுல வச்சு மேலே அனுப்பினான். இப்ப இந்த விஜய் விஜய் படத்துல வர்றதெல்லாம் சும்மா ஜுஜுப்பி சார். மேலே அனுப்பி அது கீழே வர்றதுக்குள்ள இந்த மந்திரத்தை எந்திரத்தை பார்த்து மந்திரம் சொல்லி இன்னொரு அம்பு போட்டான். எல்லா இலையிலையும் இன்னொரு ஓட்டை விழுந்துட்டுது. என்ன கீழே விழாமையே கையில வாங்கி குருநாதர்கிட்ட கொடுத்துட்டான். குருநாதருக்கு இது ஒன்றும் சொல்லல. திரும்பி வர்ற வழியில வந்தார்கள். வந்து பார்த்தால் அந்த ஆலமர வழியா வர்ற துரோணாச்சாரியார் பார்க்கிறார். இப்ப ஆலமரத்துல எல்லா இலையிலையும் இன்னொரு ஓட்டை. குருநாதருக்கு புரிஞ்சிட்டுது. என்னப்பா இதை என்ன பண்ணினேன்? இல்லை சுவாமி, யந்திரம் இருந்தது, மந்திரம் இருந்தது, பயிற்சி பண்ணிட்டேன் என்றான் இவன். அப்படியா துரியோதனா, இங்க வா, உனக்கு தானே இதை நான் சொல்லி கொடுத்தேன், நீ போடு அம்பு என்றார். இவன் அப்பதான் யோசிக்கிறான், சார் யந்திரம் மந்திரம் என்றான். குருநாதர் பெரியவர்களை பார்த்துட்டு, இப்ப புரியுதா, அவன் படிக்கிறதுக்கு நான் காரணம் இல்லை, அவன் புத்தியினுடைய ஈர்ப்பு காரணம் என்றார்.